இன்னைக்கு திதி வந்து பிரதமை திதியில வந்திருக்கு. சரிங்களா? திதி சூன்யம் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? திதி சூன்யம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்ப திதி சூன்ய ராசியா துலா ராசியும் மகர ராசியும் வருது. அந்த வீட்டுக்கு அதிபதியாரு துலாத்துக்கும் மகரத்துக்கும் சனி சுக்கிரன். சனி சுக்கிரன் எங்க இருக்காரு? இப்ப காலபுருஷத்துக்கு லக்னத்துக்கு ரெண்டுல இருக்காரு. சரிங்களா? அப்ப திரிசூன்யத்தை எந்த ஒரு கிரகம் இருந்தாலும், இல்ல திரிசூன்யாதிபதிகள் எந்த ஒரு நட்சத்திர சாரா வாங்கினாலும் அந்த நட்சத்திர சாரநாதனையும் அந்த பாவத்தையும் ஆக்க முடியும். சரியா? அப்ப இப்ப இவங்க என்ன பாத்தீங்கன்னா சுக்கிரன் சனி எங்க இருக்கு? புரட்டாதியில இருக்கு. அதுலயும் பாருங்க ராகுவோட நட்சத்திரம் எல்லாமே ஒரே சாரம் தான் வாங்கி நாலாம் பாதம் தான் வாங்கிருக்கு. இதுல என்ன ஆகும்னா இது வந்து என்ன வீடு? ஜீவன வீடு. ஜீவன வீடு. இப்ப ஜீவனத்திலையும் தாதுன்னு சொல்லக்கூடிய தாது ஜீவன் நேத்திரம்ன்றதுல ஜீவனத்தை குறிக்கக்கூடியது. ஜீவனுக்கு நிறைய போராடுவோம். சரிங்களா? ஜீவனுக்கு வந்து நிறைய போராடுவோம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அணு உலைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். சரிங்களா? இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லை தாண்டிய யுத்தங்கள் நடக்கிறதுக்கு நம்ம எல்லாம் ரெடி ஆகும். அதாவது நான் அரசு, அது ஏன்னா சூரியன் தானே இந்த வட்டம் ராஜாவா வராரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் வரக்கூடிய சில சங்கடங்கள், தர்ம சங்கடம், முடிவெடுக்க மாட்டாமல் தர்ம சங்கடங்களை நிற்பாங்க. எல்லை தாண்டிய பிரச்சனை உருவாகும். சரிங்களா? கொடூர நோய்கள் வந்து ஏன் பரவலுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா சந்திரனோட நட்சத்திரத்திலே வர்றாரு ராகு அடுத்து. சரிங்களா? ஏன்னா இந்த வீட்டுல சந்திரனோட நட்சத்திரம் இருக்குல்ல. சரிங்களா? அப்ப திரு ஆஹ் கேது இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு வரும்போது ஆஹ் ரொம்ப கொடூரமான ஒரு நோய்களுக்கு ஆட்படுது. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுல வர்றதுனால ஆஹ் இனிப்பு சார்ந்த உணவுப் பொருளுக்காண்டி ரொம்ப கடுமையான தட்டுப்பாடு வரும். இனிப்பு பொருளோட விலைவாசி கடுமையாக உயர்வாகும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அணு உலைகள் சம்பந்தப்பட்டதுல பிரச்சனை ஏற்படும். பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இன்னும் பர்டிகுலரா சொன்னா பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்மளுக்கு வரி அதிகமாகும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய போராட்டங்களும் பெரிய கால ஒரு மன சஞ்சலங்கள் ஏற்படுற அளவுக்கு வரும். ஆஹ் இது ஒரு கான்செப்ட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராகு அதோட சம்பந்தப்படுறதுனால இன்னமும் அந்த விஷயங்கள் வந்து பிரம்மாண்டப்படுத்திக்கிட்டே போகும் ஒவ்வொரு விஷயம். ஏன்னா ராகு சேர்ந்து தானே இருக்காரு சுக்கிரனோட சனி அப்படின்னு. ஏன்னா திரிசூன்யமான அதிபதிகள் ரெண்டுமே இதுக்குள்ளதான் போய் மாட்டிருக்காரு, லக்னத்துக்கு ரெண்டுலேயே போய் மாட்டிருக்காங்க. அப்ப அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா ஜீவன வீடு. ஜீவனத்துக்காண்டி போராடிக்கிட்டே இருப்போம் கடைசி வரைக்கும். ஒரே போராட்டம் தான் இருக்கும் இந்த வருடம் முழுவதுமே. ஒவ்வொருத்தங்களும் ஐயா சொன்ன மாதிரி பத்து ரூபா வருமானம் வேணா அந்த பத்து ரூபா அடுத்த ரெடியா அங்கிட்டு ஒரு செலவுக்கு ரெடியா எடுத்து வச்சுட்டு தான் நீங்க செலவு பண்ண வேண்டிய வரும். வருமானம் வரும், ஆனா இறுக்கி பிடிக்க வைக்க முடியாது. கடைசி வரைக்கும் நீங்க இறுக்கி பிடிக்க வச்சிருந்த இந்த வருடம் போராட்டமான ஒரு வருஷமா தான் இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அடிவயிறு, பாதம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முழங்கால், இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா தொந்தரவு தரும். வியாதி வரக்கூடிய அந்த வியாதிகளுக்கெல்லாம் வரும். ஐயா சொன்னாங்க பாத்தீங்களா, சூரியன் எலும்பு மஞ்சை சம்பந்தப்பட்டது. அப்ப முழங்கால்ல அந்த பாதங்களை நிறைய கவனமா பாத்துக்கணும், அடிபடாம பாத்துக்கணும். முழங்கால் பாதங்கள்ல அடிபடாம பாத்துக்கங்க, ரொம்ப கவனம். அதே மாதிரி இது காலபுருஷத்துக்கு என்ன அது விரைய வீடு.
சரிங்களா? அதனாலதான் பாதத்தை சொல்றேன். சரிங்களா? பாதத்தை கவனிச்சு பார்த்துக்குங்க. சுகர் வந்துச்சுன்னா அதுக்கான நம்ம ஃபர்ஸ்ட் எய்டு நல்லா எடுத்துக்கிடுங்க. ஏன்னா அதை சரி பண்ண முடியாது. நோய்வாய்ப்பட்டுட்டீங்கன்னா மறுபடியும் சரி பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறோம். பார்த்துங்க. முழங்காலுக்கு கீழே எந்த ஒரு வியாதி வந்தாலும் சரியா கவனிச்சு நல்ல மருத்துவர் அணுகி பார்த்துக்கோங்க. நன்றி.